இன்றைக்கு வந்து எங்களோட அப்பாவை வந்து டிக்கெட் பண்ணி விடி நம்ம வீட்டை தெரியுமோ?
டிக்கெட் வெட்டி விடுறேன் நம்பிட்டேன்.
சரி.
அன்றைக்கு நீங்கள் ஆஸ்பத்திரியில் அப்பா இருக்கேக்க சரியோப்பா, ஹாஸ்பிட்டலில் இருக்கேக்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொன்னான்.
ஆ
அம்மா அப்படி உங்களை வசந்த் வந்து பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி வசந்த் சொன்னது, உங்களோட அப்பாவுக்கு கொஞ்சம் கடுமை இயலாமல் இருக்குது, நிமிர கடும்
பற்றி இப்போ இன்றைக்கு வந்து அந்த காலையில் தான் கடை ஊசி போட்டு 5 ஊசியில் உண்டு.
5 விஷயம்.
அப்போ அதையும் போட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை நிற்கிறோம்,
ஸோ எங்களோட வீட்டுக்குள்ளே வெளி காணிக்க நிற்கிறோம்.
வெளிக்காணிக்குள்ளே நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து வேலை நடக்குது, சத்தம் கேட்க மண்டதியா இதுக்குள்ளே வந்து நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம்.
சத்தம் கேட்குமான்னு நினைக்கிறேன். என்ன
இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து எங்களோட அப்பாவை வந்து டிக்கெட் பண்ணி விடி நம்ம வீட்டை டிக்கெட் வெட்டி விடி நம்ம வீட்டை.
டிக்கெட் வெட்டி விடுறேன் நம்பிட்டேன்.
அப்பா இப்போ அப்பா கால் பண்ணினார், அனு டிக்கெட் வெட்டியாச்சானு வசந்தவரை விட்டு விடண்டு ஏற்ற வர கண்டு. அப்போ சரி என்று சொல்லிப்பட்டு அப்பா இன்றைக்கு எங்களோட வீட்டை வர போகிறாரு. நான்
அது மட்டும் இல்லை, நிறைய பேர் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்கள் செல்லக்கிளியப்பாவை வீடியோவில் இப்போ பார்ப்போம் பார்ப்போம்ன்ற மாதிரிக்கு.
பாப்போம் அந்த
ஸோ அதுக்கு நாங்கள் இன்றைய நாள் வந்து அந்த வீடியோவை நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். அதாவது வந்து செல்லக்கிளியப்பா வந்து கூட்டிகிட்டு வந்து ஸோ அவரோட இருந்து ஒரு சில வார்த்தை கதைச்சி அவருடைய அனுபவம் என்ன மாதிரி இருந்துச்சு, ஹாஸ்பிட்டல் வாழ்க்கை என்ன மாதிரி போச்சுது, மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் சொன்னதை தாண்டி எதுவும் செயல்படுவீங்களா, ஹாஸ்பிட்டலில் வந்து நிறைய ரூல்ஸ்கள் எல்லாம் சொல்லி தான் விடுறினோம்.
கதைச்சு அனுபவங்கள் எப்படி இருக்கண்டு ரூல்ஸ்
அதே மாதிரி கிருஷ்ணா வந்து நிறைய ரூல்ஸ்கள் எல்லாம் சொல்லி தான் ஆள் எடுபடுது.
போட்டு இருக்கிறாக்கா.
என்ன ஏன்னு சொன்னால் பழைய மாதிரி ஆள் ஓடி ஆடி அங்கே நடந்து இங்கே நடந்தெல்லாம் தெரியக்கூடாண்டு சொல்லியாச்சு.
ஓ மற்ற அப்பா வந்து எங்களோட இருக்க போகிறதும் இல்லை இப்போதைக்கு.
ஓ அதான் எங்களுக்கு கவலை என்ன அப்படின்னு பார்த்துன்னு சொன்னால், கவலைன்றதை விட ஒரு வகையில் சந்தோஷம்தான்.
ஆமாம்,
ஏன்னு சொன்னால் இப்போ எங்களோட வீட்டை அந்த நாள் கூட நான் சொல்லி கொண்டிருக்கிற அதுதான் அணுவையும் மாமாவையும் அந்த மாமாவுக்கு நெஞ்சு குத்து வருதுன்று சொன்ன நாள்லேருந்து நான் சொல்லி கொண்டிருந்தேன். ஒரு வேளை இந்த டஸ்ட்டு உங்களுக்கு ஒத்து வராமல் இருக்கோ தெரியல, கொஞ்ச நாளைக்கு அங்கால மாறி இருங்க மாறி இருங்கோன்னு சொல்லி கொண்டிருந்தேன் நான்.
ஒத்து வரையில தெரியாம
ஸோ ஆள் வந்து மாறி இருக்கிற சரி வராது. அப்போ எங்களோட இருந்தவர். ஆனால் இன்றைக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் சொல்லி விட்டுருக்கணும், ஓ டஸ்ட்டுகளுக்கு நிற்க வேண்டாம்ன்ற மாதிரிக்கு சொல்லி இருக்கணும்.
கொஞ்சம் டஸ்ட் அப்பாவுக்கு பட வேணாமண்டு கொஞ்சம்
ஸோ அதுவும் வந்து ஒரு வகை தாக்கமாக இருக்கலாம். ஏன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் அப்படி தான் டஸ்ட்டுகள் எல்லாம் வந்தது.
டஸ்ட்
ஸோ அதால் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் ஆளை ஏற்றி கொண்டு அப்படியே swiss இல் கொண்டு விட போகிறோம்.
மூத்தக்கா விட்டோண்டே விட போகிறோம் இன்றைக்கு. ஓ இனி அப்பா ஒரு 3-4 நாள் மட்டும்தானே நான் தான்.
ஓ ஏன்னு சொன்னால் எங்களோட வீட்டையும் வந்து நாளைக்கு மாவுளோட்ட துவங்கிடுவினோம். மாவுளோட்ட துவங்கினா மாவுளோட்டு வேலை முடிஞ்சால் அங்கால பெயிண்டிங் வேலை ஆன பிரச்சனை இல்லை, வந்துடலாம். மற்றது வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்களா, அவற்றை ரூம் கதவு எல்லாம் கலட்டியாச்சு.
ரூம் எல்லாம் கதவெல்லாம் கலட்டி மற்ற நிலம் இப்போ திரும்ப இழுத்தாது. ஏனண்டா மாவுள் விட்டோணும் மண்டரி.
ம்
அப்பா வந்து இங்கே வச்சிருந்தாலும் மாவுள் நீ வெட்டேக்கெல்லாம் தூசிகள் படும்.
ம்
அப்போ அப்பாவுக்கு வந்து இன்னும் அது கூடாது.
ம்
சரியான பாதுகாப்பாக அப்பாவை வச்சிருக்க சொல்லித்தான் டாக்டர் மாதிரி விட்டுருக்கணும். ஒரு துளி கூடி நடந்த ஒரு பொருளோ ஒன்றுமே தூக்க வேணாம்னு சொல்லியிருக்கணும் அப்பாவை.
ஓ, நிறைய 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 அட்வைஸ் எல்லாம் சொல்லியிருக்கணும்.
ஓ நிறைய ஓ
அதை வந்து நாங்கள் மாமாவை கூட்டிக் கொண்டு வந்துட்டு மாமான்ற வாயாலே கேட்போம்.
கூட்டி கொண்டு வந்து கேட்கணும்.
ஏன்னா கேட்டு போட்டு அவருக்கு நாங்களும் சின்னாக்களாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு சில அறிவுரையை சொல்லுவோம்.
அதானே
ஏன்னா என்ன சொன்னால், இப்போ ஓடி ஆடி தெரியாமல் கட்டாயம் வீட்டிலே இருக்கணும், இந்த வருத்தம் மாறும் வரைக்கும் அந்த மாதிரிக்கு.
கண்டிப்பாக உண்மைதானோ.
அதே மாதிரி மட்டக்களப்புலேருந்து ஒரு அக்கா அடிச்சேன்னு சொன்னவர், நேற்று போன் கதைக்க சொன்னவர், நேற்று இல்லை காலையில்.
ஓ காலமையில் ஒரு மருந்து செய்து அனுப்பி விடுறேன்னு சொல்லியிருக்கிறா அந்த அக்கா வந்து.
ஓ, மற்றது வந்து அக்கா இன்னும் ஒன்று கேட்டவாவாம், வீட்டை வந்து நில்லுங்கோ 20 நாளைக்கே நான் குணப்படுத்தி விடுறேன்ற மாதிரி கூட உண்மையிலேயே சொல்லியிருந்தாங்க.
அப்பாவுக்கு வந்து குணமாக்கிடுவீங்க.
மற்றது வந்து அப்பாக்கான மருந்து வந்து சரியாக கஷ்டப்பட்டு செய்து கொண்டிருக்கிறன்ற மாதிரிக்கும் அக்கா சொல்லியிருந்தா. உண்மையிலேயே அப்படியான உறவுகள் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சுக்கணும். என்ன
உண்மைதான் கண்டிப்பாக. வந்து இன்றைக்கும் வந்து போய் landan லேருந்து ஒரு அக்கா வந்தவா, அவன் அவையின் அம்மாவுக்கு கொஞ்சம் மேலாதுன்னு சொல்லி வந்து நினைக்கிறா. அப்போ அதுலேயும் வந்து அப்பாவையும் போய் பார்த்துருக்குறா.
பார்த்துட்டுருக்குறேன் என்ன.
ஓ தம்பி வர பார்த்து கொண்டு வர அப்பாவை வந்து போய் பார்த்துருக்குறா அந்த landan அக்காவும்.
ம்
அவங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப thanks. நேற்றும் போய் பார்த்த வேணுமா நிறைய பேர் போய் போய் அப்பா ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்து இருக்கிறீங்க.
நிறைய பேர் போய் போய் பார்த்து கொண்டிருக்கேன்.
அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் எடுத்து ஃபோன் எடுத்தும் நிறைய அட்வைஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப அவைகளுக்கும் நன்றி. ஏன்னா கமெண்ட்ஸ்லேயே வந்து நல்லா தான் எல்லாருமே சொல்லியிருக்கிறீங்க, அவங்களுக்கு நன்றி.
ஓ
இப்போ நாங்கள் போய் அப்பா கூட்டிகிட்டு வரட்டும், வசந்தான் போக போகுது கூட்டம். ஏன்னா கூட்டிகிட்டு வாங்க.
ஓகே, நான் அப்போ போய் மாமா கூட்டிகிட்டு வந்தா பிறகு வீடியோ தொடருவோம் என்ன.
வந்தவருங்கிற வீட்டை காட்டிட்டு கூட்டிக் கொண்டே விடுவோம்.
ஓ
பாவம் தானே வந்ததுக்கு இருக்கா.
ஓ சரியில்லை, ஏன்டா வீட்டண்ட தென்னம்பிள்ளையும் தறி வருதல்லோ.
இல்லை ஒருக்கா சரியில்லை அப்பாவுக்கு ஒருக்கா வீட்டை வந்து தானே அப்பா போவார் அக்கா விட்டையும்.
ஓ ஓ கட்டாயம். சரி பார்ப்போம், அவர்கிட்ட வேற நிலைமை என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ
அவராக கேட்குறாரா இல்லாட்டி நான் கேட்டு கூட்டிக்கிட்டு வர நிலைமையை ஒன்று பார்ப்போம் என்ன.
கூட்டி ஆ ம்
சரி ஓகே, அப்போ நான் போய் செல்லக்கிளியப்பாவை கூட்டிகிட்டு வரேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு
மற்ற நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து வீடியோ எடுத்து போட மாட்டேன். ஏன்னு சொன்னால் அண்டே அன் வீடியோவும் எடுத்து போட்டு நான் உடனே டீல் பண்ண வேண்டிய நிலைமையாக போயிட்டு மந்திய ஹாஸ்பிட்டலில் அந்த அட்டெண்டர் ஒரு ஆள் வந்து சொல்லியிருந்தார், இப்படி ஹாஸ்பிட்டலில் வீடியோ எடுக்கிற சரியில்லை தானேண்ட.
அது வந்து முன்னாள் போட்டதா உள்ளுக்கு போய் அது சரி, அது உண்மை பிள்ளைதானோ
உண்மையிலேயே நான் வந்து அதை அழிச்சிட்டேன். ஸோ அதோட நான் முடிவெடுத்தனால் எனக்கு ஹாஸ்பிட்டல் வீடியோ போடக்கூடாதுன்ற மாதிரிக்கு. ஓகே, அப்போ நாங்கள் மாமாவை கூட்டிக் கொண்டு வந்துட்டு இங்கே வச்சு வீடியோவை தொடருவோம் என்ன.
தொடரும். ம்
சரி ஓகே, இப்போ வந்து நாங்கள் வீட்டை வந்தாச்சு. எத்தனை நாள்? 3 நாள்,
3 4 நாள்
என்னது ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இப்போ 3 நாள் வரும்.
3 4 நாள் போல என்ன
4 நாள்
4 நாள் இந்தியாவோட.
கொண்டே விட்ட நாள் உண்டு.
4 நாள்
ஆ ஓகே. ஆ
ஓ, 4
இது 4 நாள்.
ஆ
நாட்களுக்கு பிறகு வீட்டை வந்திருக்கீர்கள். அப்போ என்ன மாதிரி வீட்டில் மாற்றங்கள் தெரியுது?
வீட்டிலே மாற்றங்கள் கடுமாற்றமாக தான் நடக்குது. வீட்டில் எல்லாம் தினங்களில் தெரிஞ்சாச்சு.
தென்னங்கன்று இறச்ச மாத்திரமில்லை, மாவுளை வைக்க துவங்கி மற்றபடி கஞ்சல்களாக ஏதாவது கிடக்க
பாத்தீங்களா கதையை கஞ்சல் விழா
ஸோ
இல்லை.
கிடக்கு.
கஞ்சல் உண்மையான பின்ன
மாவுள்கள் எல்லாம் கொண்டு
ஓ
மற்ற மரங்கள் கரைஞ்ச குத்திகள்
சரிச்சா குத்திக்கிறது
மற்ற நீங்கள் ஒன்றாவது தான் நிற்கலையே.
என்ன
அது ரெண்டு சுபர்த்த மரத்தையும் காணல இல்லை.
அதுதான் பெரிய அதிசயமாக போச்சு.
அது அம்மா வச்ச மரமாம்.
உண்மைதான். என்னப்பா அம்மா சின்ன இதா வச்ச மரம்
அது எங்கே அது
அதை
அது தென்னை
அது எங்கே
நினைச்சு அழுது நேற்று
மரம் விழுந்துட்டாப்பா. பெருக்கிக்க
என்ன மரத்து சரி, அது என்ன
புல்லா ஒரே அழுக. அதை நினைச்சு
அழுக வரும் தானே என்னப்பா.
சரி வச்சது மற்ற உண்மையாக வச்ச மாத்திரமில்லை, அதை உண்டாக்க மடங்கு அதை விட நல்ல பூவோட நின்றது.
ம் அது உண்மை, அதுதான் பிரச்சனை. பின்ன உள்ள அம்மாண்ட கை மாதிரி பொலிவானது
பூவலோட என்னண்டது
என் குமார் கையிலே மொத்தமும் இங்கே இருக்கு.
இல்லையப்பா.
அப்போ
அம்மாண்ட மனசு மாதிரி பொலிவா நல்லா நிறைவா தொங்கினது.
அப்போ அம்மா மனசு நல்லன்னு சொல்ல பாரு.
யா
ரைட், அது
சனம் நினைக்க போது என்னடாப்பா வருத்தம் மட்டும் ஹாஸ்பிட்டல்ல இருந்தா
ஏனாப்பா உங்களுக்கு ஒன்று தெரியுமோ?
சொல்லு.
அன்றைக்கு நீங்க ஆஸ்பத்திரியில அப்பா இருக்கேக்க சரியோப்பா, ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டல்ல இருக்கேக்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொன்னான் அம்மா அப்படி உங்களை வசந்த் வந்து பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி வசந்த் சொன்னது, உங்களோட அப்பாவுக்கு கொஞ்சம் கடுமா இயலாம இருக்குது, நிமிர குடி இயலாம இருக்குது, நெஞ்சுக்கு சரியா குத்துதுன்னு சொல்லி அந்த கதை சொல்லியிருக்க எனக்கு மழுக வந்துட்டு அம்மாவும் மழை வழுக்கிட்டுட்டா.
ஆ ம் ம் பத்திய கவலை இருந்தாலும் பேசினாலும் பேசினாலும்
ஆமாப்பா
எல்லா நாளும் கணவன்
அன்புதான்.
உண்மைதான்,
புல்லானாலும் புருஷன் இல்லோ.
ஆமாம்.
அதான் மழை பெய்தான்னு சொன்னேன்.
ஆனால் இந்த நாளை பிள்ளைகள் அப்படி நேசிக்கிறது அவருடைய பேசினாலும் ஒரு அன்பு இருக்கேன்னு.
உண்மைதான், அதான் நான் பண்றது.
அதுதான் சனமும் நினைக்க போது என்னடா ஏழாண்டு ஹாஸ்பிட்டல்ல படுத்திருந்தவன் இப்ப வந்து நையாண்டி கதை காய்ச்சி கொண்டு இருக்காருன்னு.
அது மட்டும் இல்லாம நான் ஒரே ஹாஸ்பிட்டல் வீடியோ எடுத்து கொண்டு வரணும்னா எடுத்து நாங்கள் நான் காருக்கு இருந்த அப்பா கூட்டிட்டு வர அழைச்சேன்.
எனக்கு
அது வந்து பாத்தீங்கன்னா நான் போவே இல்லை. நான் போனா தான் செல்வியில எடுப்பேன்.
ம்
அப்பாவும் வசந்தம் தானே.
நீ தானே இப்போ எங்களுக்கு வீடியோ மேன்.
அதுதான் கேமராமேன்.
கேமராமேன்.
ஓகே, அப்ப அதடியா எடுக்கல. ஓகே, நான் விஷயத்துக்கு வருவோம் அப்பா.
சரி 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 சரி, வருவோம்.
ஓ, அதாவது வந்து மெயின் விஷயத்துக்கு வருவோம். என்னன்னு சொன்னா உங்களுடைய உறவுகள் நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
செல்லக்கிளி அப்பாவோட வாயிலிருந்து அந்த வார்த்தையெல்லாம் கேட்கணும். ஸோ அதுக்கு
கண்டிப்பாக.
கண்டிப்பா
நாங்க இன்றைக்கு வந்து அந்த கதையில தான் கதைக்க போறோம்.
ம் சரி மேம்.
ஸோ 4 நாட்களா ஹாஸ்பிட்டலில் நின்று நீங்கள் எங்களை விட்டு பிரிஞ்சு, ஸோ உங்களுடைய அனுபவங்கள் என்ன மாதிரி இருந்துச்சு முதல்?
அனுபவங்கள் என்ன முதலே கொண்டு விட்டவாறு அந்த நீங்கள் வந்து பார்த்துருப்பீர்கள் தானே.
ம்.
தெரியாத சுத்தம் அப்படி தானே என்ன எல்லாரும் அதை விட அது கொஞ்சம் அது இந்த இது வந்து அந்த முதியோர் தான் விட்டு கிடக்கேன்.
ஓ.
அந்த ஆறாம் வார்டு தானே கொஞ்சம் வயசு போனாங்களான்னு எல்லாருமோ.
சரி, அதை விட அப்படியே அதுலேயே அப்படியே பரவாயில்லை பெம்பலாக போச்சு. அப்படி இருந்தாலும் அப்போ எங்கே எனக்கு சொன்ன இது என்னன்னு சொன்னால், நான் இந்த கதையை அநேகமாக நாங்களுக்கு சொல்லியும் இருக்கிறேன். ஏனென்றால் நான் போன்ல எடுத்து இல்லை என்ன கேட்கிறது ஆட்கள் என்ன நடக்குது இப்போ என்ன செய்யறீங்க. அப்போ என்ன பிரச்சனை என்றால், எனக்கு ஒரு 5 ஊசியை போட்டு இந்த ரத்தத்தோட தண்ணியாக்கி என்று பார்த்தால் நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு அந்த அடப்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனையாக தான் இருக்கக்கூடும் இல்லையே.
அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் அந்த ரத்தம் வந்து கட்டியா இருக்கண்டு அந்த 5 ஊசி போட்டு தண்ணி ஆக்கினேன் அப்பா.
ம் ஓ அது அப்படி என்று பார்த்து அது ஒரு ஆக இரவு தான், இரவு தானே குளிச்ச சின்ன சின்ன குளிச்சேன்னா ஒரு 2 10 குளிச்ச கிட்ட வரும்.
மற்றது எத்தனை குளிசியா போற நாளே போற நீங்க? ஒரு நாளைக்கு 10ன்னு சொன்னீங்க. இதவோ சின்ன 10 குளிசியா போடுறது.
மற்றபடி காலையில் இருந்தால் 2-3 குளிச்ச தான்.
அம்மா அப்பா.
அப்போ மதியம் இல்லை.
ஆ இவ்வளோ போட்டா காணும் தானே இப்போ மதியம்.
அப்போ இதில் கண்ணு அதுதான் அப்போ பிரச்சனை இல்லை.
ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இன்றைக்கி மந்திகளையும் நான் போய்க்குள்ளே அந்த தலை நரம்பு அப்படி சும்மா இடித்து சும்மா அப்படியே உடைச்சி இந்த மொத்தமாக வரும் தென்னிக்கு மொத்தம் மேலாக வரும்.
நான் போகிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு, ரெண்டு நாள் போகிறேன், இப்படி கை வச்சு கொண்டு இருக்கிறார், தலையை குத்துன்னு உண்டு. அதை நான் உங்கள்கிட்ட சொன்னேன், தலையை குத்துது குத்துன்னு ஒன்று இருக்காருண்ட.
ஓ
கண்டிப்பாக.
நீங்கள் கேட்டீங்க தலை அடிக்குதோ குத்துதோ உண்டு. நான் சொன்னேன், தலை அடிச்சா அவர் இப்படி கை வச்சிருக்க மாட்டார்.
ஆனால் அந்த இடி தலை இடி வேற குத்து வேற. மற்ற நானும் சும்மா இந்த என்ன பிரச்சனைனா நோமலான ஒரு பிரச்சனைனா கண்டபடி கிறங்குறே இல்லை. இதே ஒரு கடுபிடி நரம்பு.
நரம்பு சம்பந்தமான அதாவது சரியோ.
ஆனால் பார்த்தா நரம்பு வெடிக்கிற மாதிரி கொஞ்சம் முடப்பா வந்தது.
அப்பாவுக்கு வந்து இந்த இந்த சைடு இந்த நரம்பு வந்து அப்படியே வீங்கி மொத்தமாக வந்துடும் உடனே.
ம் ம் ம்.
அப்பா ஓ
ஆனால் அப்படியா ரெண்டில் கூட அப்படியே கேட்டு கேட்டு டாக்டர் கேட்டு அந்த தலைக்குத்தே இல்லை பண்ணி போடல.
தலை குத்தானே அந்த உண்மைதானா?
தலை கொத்து இல்லை, தலை கொத்து இல்லை, இல்லை தலையடியே இல்லை.
ஏன்னா இப்போ தலையடி இல்லைனப்பா. ஆனால் அந்த என்ன அந்த நெஞ்சு குத்து மட்டும்தான் நிற்காம இருக்கப்பா.
ஆமாம்.
அடிக்கடி அது வந்து கொண்டே இருக்குது.
அது சில அப்போ இருக்கிறோம்.
சரி பாப்போம், உங்களோட நான் இப்போ இருக்கிறீங்க
மற்ற
ஸோ மற்ற நாங்கள் வந்து ஆரம்பத்தில் வீடியோவில் சொல்லியிருப்போம், மாமா கொண்டு வந்து இங்கே ஒருக்கா காட்டி போட்டு அப்படியே சுவாசினி அக்காவோட கொண்டே விட போகிறோம்னு சொல்லி.
ஆமாம்,
இல்லை என்று சொன்னால் இங்கே தான் தங்க போகிறாரு. என்ன ஏன்னு சொன்னால் ரூம் வந்து மாவுள் ஒட்டுற வேலை மட்டும்தான் இருந்தது.
அங்கே தாங்க போகிறோம்.
அப்போ அது வந்து கொஞ்சம் ஒட்டியாச்சு. அதால் வந்து இங்கேயே தங்கலாம்ன்ற மாதிரிக்கு
மற்ற ரூமுக்கு நீட்டாகி கிடக்கு.
ம்
ஒரு ஏற்பாடுன்னு சொன்னால் இப்போ டஸ்ட்டு வேலையில் ஒன்றும் இல்லை தானே, எல்லாம் வீட்டுக்கு எல்லாம் முடிஞ்சுது.
இல்லை, கண்டிப்பாக இல்லை.
அப்போ இங்கேயே தங்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுட்டு. மற்றது வந்து ஹாஸ்பிட்டலில் என்ன அறிவுரைகள் எதுவும் சொல்லிவிட்ட வேலை.
ஓ, அறிவுரைகள் என்ன பிரச்சனை சொன்னால், இப்போ இன்றைக்கு வந்து அந்த காலையில் தான் கடை ஊசி போட்டு 5 ஊசியில் உண்டு.
கடும் 5 வருஷியா?
அப்போ அதையும் போட்டு காலமே அப்போ வரைக்குள்ள இப்போ வந்து காலைக்கு ஒரு குளிசை, பின்னேரத்துக்கு நைட்டுக்கு ஒரு குளிசை, அப்படியே ரெண்டு சிலை தந்து விட்டது.
ஆ சாப்பிட்டு அப்புறம் போடணும் என்னப்பா?
சாப்பிட பிறகு போட சொல்லி.
ஆ
மற்றது இப்போ நாளைக்கு எனக்கு ஒரு குடும்ப ஒரு கொப்பியும் ஒரு கிளினிக் காட்டும் ஒன்று தந்தது. அப்போ இன்றைக்கு அது ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னபடியாலே அது உங்களுடைய 15 குளிச்சு எடுக்கிறார்.
நாளைக்கு பசந்தர போங்க, கூட்டிட்டு போ.
ஓ, அப்போ நாளை காலமே அந்த கிளினிக் ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போய் அதை எல்லாத்தையும் காட்டி பதிஞ்சு இன்னும் ஏகப்பட்ட குளிசைகளை அதுக்கு தருவின்னு அந்த குளிசையை வாங்கி கொண்டு நாளைக்கும் வர கிடக்கு.
ம் பாருங்க. ஆ
மற்றது சொல்லிவிட்ட வேணும்னு சொன்னால், தற்செயலாக அந்த கண்டபடி நடவாத சைக்கிள் ஓட வேண்டாம் அப்படி வேண்டாம்.
நடக்கவே வேண்டாமா, கண்டபடி இல்லை நடக்கவே வேண்டாமா உங்களை துளி
ஆமாம்
அவர் ஏன்டா
மரம்.
ஆமாம்
லைட்டாக நடக்கிறது காரணம் இந்த கதையை சொல்லுவோம் இருக்கிறார்.
அது தம்பி சொல்லிட்டான் அப்பாக்கு முதுகுல கமரா கூட்ட போறேன், இங்கே தெரிஞ்சா பிடிக்கிறேன்
அதுக்காக இந்த முதுகில கமரா பூட்டி விட சுகம், அது நல்லது. அப்போ அப்போ அப்படியே இருக்கிற சஜ்ஜனா இந்த குத்தாண்டு பெருசாக வருமென்று சொன்னால் எனக்குடா வான்னு சொல்லி சொல்லிவிட்டதோ சொல்லிவிட்டது.
சொல்லியாச்சு. சொன்ன ஹாஸ்பிட்டல்ல. என்னது அப்பாவுக்கு இங்கே வந்த அப்புறம் நெஞ்சு குதுக்கு வந்தது என்னப்பா?
ம் ம் அப்படி.
இப்பயும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சுடுதண்ணி குடிச்சு போட்டு தான் இருக்கிறார்.
இப்போ மதம் கொஞ்சம் சுடுதண்ணி குடிச்சிட்டு தான் அப்பா இருக்கிறார்.
ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரியல.
அந்த சுடு தண்ணி குடிக்க கொஞ்சம் அடங்குது, கொஞ்சம் அடங்குது,
டக்குன்னு நிற்கிதுனப்பா. ஓ இப்போ வந்து அப்பாவுக்கு அந்த நெஞ்சு குத்து வருது. வந்த உடனே டக்குன்னு அப்பாவுக்கு வந்து சுடு தண்ணி வந்து பக்கத்தில் வச்சுருக்கணும். அது கொஞ்சம் குடிச்சோன்னா டப்புன்னு அது குறைஞ்சிடும். அப்போ அதிலேயே அப்போ நாங்கள் என்ன செய்துக்கொண்டு அப்பாவுக்கு சுடு தண்ணி போத்தலுக்கு வந்து நான் ஃபுல்லாக சுடு தண்ணி ரப்பி வச்சிருக்கிறேன்.
அப்படியே வந்து ரப்பி வச்சிருந்தா அப்புறம் குடிக்க குடிக்க உடம்பு முடியாது.
இல்லை இல்லை, லைட்டான சூட்டில் குடிக்கிற சரி.
அதான் அதான் அதுதான் சொல்கிறேன்.
ஓ அதான் அந்த டைம் அந்த நேரங்களில் மட்டும்.
ஆனால் ஓ அது
ஆனா உண்மையிலேயே முழுமையா வந்து குணமாகல. இருந்தாலும் அவங்க விட்டதுக்கான காரணம் வந்து அந்த 8ஆம் தேதிக்கு பிறகுதான் என்ன ட்ரீட்மெண்ட்னாலும் வடிவா எடுக்கலாம்ன்றதுக்காக இப்ப
ஓ ஓ மந்தியிலே மற்ற இதையும் சொல்லிவிட அங்கே இப்போ 8ஆம் தேதி எடுத்துக்கொண்டு வரையக்கிற அங்கே அதை வந்து அது 8ஆம் தேதி சனிக்கிழமை, மத்திய நாள் ஞாயிறு, திங்கட்கிழமை வரையக்கிற அங்கே துண்டு ஒன்று எழுதி தந்து விட்டவேன். இங்கே புக்கெட்டுக்கு கிடக்கும்.
அது ரெண்டு துண்டு என்னப்பா?
ஓ ரெண்டு துண்டு எழுதி தந்து ரெண்டு ஒரு துண்டு ஒன்று எழுதி தந்து விட்டவன்.
ஓ
இந்த ரெண்டு துண்டோ இந்த ரெண்டு லிஸ்டையும் செய்து கொண்டு அங்கே திங்கட்கிழமை காலையில் வாங்குவோம்.
வரட்டாமா?
பிரைவேட்
ஓ ஓ ஓ செய்யணும்.
ப்ரைவேட்டாக ரெண்டு இது கொடுத்துக்கிடாக்கு.
ஓ இல்லை இல்லை, ஆனால் மற்ற அங்கேயும் செய்யலாமாம், இல்லை அங்கேயும் செய்யலாமாம்.
அது வந்து ப்ரைவேட்டு ரூயின்ஸ் செக்மெண்ட் யாழ்ப்பாணத்துலையா? ஆ சரி, நீங்கள் கேட்டு பார்ப்போம் நாங்களாம்.
எங்கள் வசதி இருந்தால் இது யாழ்ப்பாணத்தில் இல்லை மந்திகளும் செய்யலாமா, இருந்தால் அப்புறம் திருமணத்தோண்டு வரலாம் என்று என்கிட்ட சொல்லி அப்படி எல்லாம் விட்டார்.
ஆ வந்து ஆ ஆ
ஆனா வடிவா அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. உங்களுடைய குரல் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்டு என்ன. ஸோ இப்படி கதைக்கிற நீங்களே இல்லை, இப்போ கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததானே.
ஸ்லோ ஆயிட்டு அது இல்லை கொஞ்சம். ஓ
ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுதான்
அப்போ கொஞ்சம்
அடுத்தா கொஞ்சம் அப்பா கதைக்கிறதையும் குறைக்கலாம் அப்பா. இல்லை ஏன் அப்படி ஆக கதைக்கவும் கூடாது தானே, நெஞ்சு சம்பந்தமான இதுனோடனே கொஞ்சம்.
குறைக்கலாம். ம் ஆமாம்.
மற்றது இன்னொரு அண்ணா எடுத்தார் அப்பா, எடுத்து சொன்னார், நோர்வேல இருக்கிற அண்ணா வந்து எடுத்து சொன்னார், அனு அப்பாவுக்கு டிக்கெட் வெட்டினு நேற்று நீங்கள் வீடியோலேயே சொல்கிறீங்க வெட்டுப்பட போதுண்டு. அந்த வீடியோ பார்த்து தான் அடித்தவராம். ஏன் அவையல் டிக்கெட் வெட்டினோம் அப்பா வந்து 8ஆம் தேதி மட்டும் நாள் பிந்துது அப்பா வந்து அப்படின்னா கொழும்புல கூட்டிட்டு கொண்டே அந்த இது செய்யலாமன்ற மாதிரியும் சொல்லி நம்ம அப்பா அந்த அண்ணா சொன்னவர் அப்படித்தானே. என்னடா 8ஆம் தேதி வந்து நாள் நல்லா பிந்திட்டு அப்பாவுக்கு இப்படி அடிக்கடி நெஞ்சு குத்து வர்றது வச்சிருக்க கூடாதாம் ரெண்டு தம்பி கேட்டு உங்களை
சரி, அப்படி தான் ஆகுது. ஓ அது பிரச்சனை இல்லை. அப்படி ஒரு பிரச்சனை அளவிலான ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அப்போ அதுக்கும் போகிறதுக்கும் ரெடி தான். இல்லையென்று இல்லையேன்னு அதுக்கும் ரெடி தான்.
அவ வந்து கிருஷ்ணா வந்து கேட்ட அப்பாவை, அப்ப என்னப்பா அப்படின்றா கொழும்புக்கு போகுமோண்டு.
ஓ ஓ அப்போ நான் தான் சொன்னேன் கொஞ்சம் ஒரு அதுக்கான என்ன கொழும்பண்டா
அப்பா இல்ல பொறு பாப்பா மண்டி போட்டு இருக்கிறார்.
மற்ற மற்றது வந்து ஹாஸ்பிட்டல்லையும் சொல்லி தான் விட்டவிலாம்.
என்ன சும்மா இனி
அப்படி எதுவும் நெஞ்சுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தால் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லி ஏன்னு சொன்னால் அங்கேயும் சும்மா தான் வச்சிருக்கிற மாதிரிக்கு அவையிலும் நினைக்கணும் போல என்ன.
ஓமோ உடனே வருது மிளக்கலாம் வாங்குவோம்.
ஸோ அந்த 5 ஊசிக்காயம்
ஓமோ அதையும் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த சரியான முறையில் இந்த 8ஆம் தேதி
ஓ
டெஸ்ட் எடுத்தா தான் தெரியும்.
அந்த அந்த லிஸ்ட் எடுத்து அதையும் கிளியர் முடிஞ்சு என்று சொன்னால் ஒரு அங்கே எல்லாம் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
அதான் அதான்
ஓ அதைத்தான் எல்லாரும் இப்போ ஒரு மெயினாக சொல்லி கொண்டு இருக்கிறேன்.
சொல்லி கொண்டிருக்கணும்.
ஓ அந்த 5 ஊசிக்காக தான் கட்டாயம் வச்சிருந்தவே.
ஓ அது போட்டு தான் சந்தோஷமாக விட்டேன்.
ஸோ அதுக்கு பிறகு கொஞ்சம் சோகமாகுமென்ற ஒரு நம்பிக்கைதான் விட்டு கிடக்கு.
ஓ
அதால் வந்து நீங்களும் ஹாஸ்பிட்டலில் சொன்னதை கேட்டு நடக்கிறதையும் குறைச்சி கொண்டு சைக்கிளோட்டம் துப்புரவா இல்லை,
ஓ
நடக்கிற குறைச்சு கொள்றேன் இல்ல, நடக்கிறதே இல்லை நீ அப்ப அவரு
இங்கே சைக்கிளோட்டம் துப்புரவா இல்லை, ஏன்னா சைக்கிளே இங்கே இல்லை,
சைக்கிளும் இல்லையே, சைக்கிளும் இல்லை, சைக்கிளும்
சைக்கிளும் இல்லை தான்
கொண்டே விட்டாச்சு ஒரு இடத்துல.
போட்டு சைக்கிளும் கொண்டு போயிட்டாச்சு.
கொண்டே விட்டா ஒரு இடத்துல வேண்டாம் ஓடு.
அதுவும் ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான பிள்ளைகிட்ட போட்டுச்சு சைக்கிள்.
ஓ ஓ சைக்கிளும் இல்லை
சைக்கிளை கொண்டே இவற்றை கொண்டாந்து வச்சான்.
ரைட்
சைக்கிளையும் கொண்டே நாங்கள்
கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
ஏற்கனவே விட்டாச்சு ஒரு இடத்துல பூட்டி. அதில் சைக்கிள் ஓட்டங்களும் இனி இல்லை,
இனி அப்பாவுக்கு நடை இல்லை, சைக்கிள் ஓட்டம் இல்லை,
வராது, சைக்கிள் ஓட்டம் இல்லை. சரி
நடை இல்லை, கடை இல்லை.
கடை இல்லை, பாரங்கள் ஒன்றும் தூக்க வர்றது இல்லை.
இல்லை.
நீ அப்பாவை இருத்தி போட்டு சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்க சரி.
ம் இருந்து கூட சாப்பாடு கொடுத்து கொண்டு இருக்க வேண்டியா
அதுவும் வந்து கொஞ்சம் அப்பாவுக்கு இது நிற்கிதாம் என்னப்பா சுகர் கொஞ்சம் நிற்கிதாம் அப்பா அதரியா.
வரணும் நினைக்கன்னு சொல்லி அது பெருசாக இல்லை கொஞ்சம்.
ஓ கொஞ்சம் அந்த இனிப்பு வலையும் கொஞ்சம் குறைச்சிட்டேன்.
ம் என்ன இப்போ நான் இப்போ ஒன்றும் சாப்பிட்றது தானே.
இங்கே நாங்கள் என்ன வாங்கி திண்டா இங்கே கொண்டு வாங்கிட்டுல தின்றுவீங்க.
நான் யாருக்கு தெரியும் இப்படி ஒரு வாழ்மானம் பெற மாட்டாரு.
அதுதான்
மற்றது வந்து உண்மையிலேயே நிறைய பேர் வந்து சொல்ல வார்த்தை இல்லை.
அப்படியா? ம்
ஆமா ஒப்புல பேரு
அங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ள போக தம்பிட்ட சொன்னாராம், அந்த அட்டெண்டர் நிக்கிற அட்டெண்டர் சொன்னாராம், இவர்கிட்ட போனை பறிச்சு கொண்டு போங்க, போன் கதை கூடி போச்சுண்டு.
உண்மைதான் உண்மைதான்.
ஆமாம் ஆமாம், உண்மைதான்
ஏன்னு சொன்னா அப்படி உறவுகள் வந்து ஒரே எடுத்து விசாரிச்சபடியே
அது சரி, அவங்க பாவமோ விசாரிச்சபடி
கண்டிப்பாக அதை மறுபடியும் நான் இதை சொல்ல வேண்டியதாக கிடக்கணும்னு சொன்னால், எங்களுக்கு எத்தனையோ சொந்த பந்தம் இருக்கலாம், இல்லாட்டி எங்களோட உறவுகள் இருக்கலாம், இரத்த உறவுகள் இருக்கலாம். ஆனால் அது அப்பால இருக்க இன்றைக்கு அதை விட மேன்மையாக எங்களுக்கு உறவுகள் என்று சொன்னால் யாரை சொல்வது
உண்மைதான் கண்டிப்பா.
அதுதான். ஸோ எங்களுக்கே வந்து அப்படி கோல்வல் மெசேஜ் கண்டு வந்து
ஓ
சொல்லிடலாம் கண்டிப்பாக.
கொண்டே இருந்தது. அதே மாதிரி தான் நான் எப்போ ஹாஸ்பிட்டலுக்கு மாமாக்கு கொடுக்க கொண்டு போறேனோ அப்போ போனோட காய்ச்சி கொண்டு இருப்பார்.
ஆமாம். ம்
ஃபோன் கேட்க நிறைய பேர் வந்து நேரையும் பார்த்துருக்கணும் என்னப்பா.
இது இந்த நேரம் என்ன உண்மை.
ஓ
மற்ற இன்றைக்கு நிறைய பேர் வந்து நேரடியாக வந்து பார்த்து மற்ற பழங்கள் எல்லாம் அது எல்லாம் வாங்கி எல்லாம் தந்து அதுக்கு நாங்கள் வீடியோ கொண்டு வரையில எல்லாம் போகிறோம் என்று சொல்லி விளையாட்டுல இருந்து கூட வந்து ஓ landan ல இருந்து
ஓ ஓ என்ன ஓ பா வெளிநாடு landan ல இருந்து வந்த அந்த அக்கா இங்கே வந்துட்டு தான் போனப்பா.
உங்களை பார்த்துட்டு வந்து இங்கே வந்தவையில்
ஓ
இங்கே வந்துட்டு தான்
அதே மாதிரி
ஆமாம்
போனப்பா.
நேற்று வந்துட்டு வந்து உங்கள்ட்ட டக்குண்டு ஓடி வந்தவையில்.
ஓ ஓடி வந்து ஓடி
எப்படி வந்த என்னமோ
அப்படி நிறைய பேர்
அப்படியா?
நிறைய.
அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க.
மற்றது வந்து உங்களுக்காக அப்பாக்கா ஜெபம் பண்றோம் ஒன்றுமாகாத எங்களோட சில்ல கிளிய பாக்கு நிறைய பேர் நிறைய பேர்.
ஆமாம். எத்தனை இது அங்கே வந்து நான் நிற்க வாக்கள் நிற்கிறீங்க வாங்க உங்களுக்கு ஜெபம் பண்ணுவோம் என்று சொல்லி உண்மையான விளையாட்டுகளோட தான் எல்லாம் இருந்து எத்தனை உறவுகள் எப்படி எப்படி கண்டிப்பாக சொல்லிக்கொள்ள இல்லாத.
ஆ பார்த்தீங்களா, உண்மைதான். எல்லாருக்குமே உண்மையா ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னாப்பா சொல்ல வார்த்தை இல்லை உண்மைதான்.
மற்றது அந்த பிள்ளை வந்து இருந்து கழிச்சா என்னோட கழிச்சிட்டு உங்களுக்கு என்ன ஐயா அப்படி ஒரு வேதனை இல்லைன்னு சொல்லுங்க டக்குன்னு அந்த மிஷின் நான் அனுப்ப போகணும்.
அங்க
ம் ஏன்
சத்தியமாக
ம்
ஓகே, ஒரு வழியா வந்து எல்லாம்
அது ஒரு கடும் பகுதி உண்மையா. அப்போ அப்படி சொல்லியிருக்கிற எனக்கு ஒரு அதிர்ச்சி என்னன்னு சொன்னால் அது என்ன மிஷினா சும்மா மிஷினா அப்படி இருக்கு.
அதுதான்.
அது இங்கேயே ஒரு இடம் இல்லையா, இங்கே யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் இருக்கு அந்த மிஷின்.
அப்போ சரியா அப்போ அப்படி இருக்க அவ்வளோ தூரத்துக்கு ஒரு ஆறுதலான ஒரு கேள்வியே அது பகுதியாக இருக்கலாம், இல்லாட்டி உண்மையாக இருக்கலாம், இல்லாட்டி உங்களை எடுக்க வராங்கள் அந்த இடத்துக்கு சத்தியமா.
ஏன்னாப்பா இல்லை இல்லை. ஓ சரியா பார்த்தீங்களா.
அப்போ நான் பிரச்சனை ஒரு பழைய ஒரு சிங்கிள் மிஷினை வேண்டியாவது அனுப்புங்கோ
மற்றது யாரோ டிக்கெட் போட்டு விடுறேன்னு வாங்கன்னு சொன்னா.
அவங்க தான் தெரியும் அவங்க ரெண்டு கொண்டு தான் டிக்கெட்டை போட வாங்க.
பட் அது மட்டும் இல்லாம அப்பாவுக்கு அந்த மட்டக்களப்பு அக்கா வந்து மருந்து செய்து கொடுத்து கூடாது. இப்போ தம்பி வாங்க போறாரு.
அது வாங்க போது அது ஒன்றும் இப்போ பாவனை இல்லை. அது எல்லாம் அந்த ரிப்பன் எல்லாம் ரிப்போர்ட்டு
இப்ப இல்லை, அந்த அந்த ரிப்போர்ட்டுக்கு பிறகு.
8ஆம் தேதிக்கு பிறகுதான்
ஆனாலும் அவ அவ்வளோ ஆர்வம் அவங்கள இருக்குதுன்னு மட்டும் பார்த்தீங்களா?
8ஆம் தேதிக்கு பிற்பாடு
அப்ப ஆமாதான்.
அது என்னன்னு சொல்கிறேன், அதை சொல்லிடலாம்.
வீட்டை வர சொன்னவையெல்லாம் ஒரு வருத்தமும் இல்லாம போவீங்க.
வீட்டை ஒரு வருத்தம் ஒரு 15-20 நாளைக்கு எங்கள் வீட்டை வந்து இல்லைங்கோ, அது எப்படியாவது நாங்கள் அப்பாவுக்கு சுகப்படுத்தின மாதிரி அதை செய்து விடுறதுக்கு நாங்கள் ஓகே என்று.
சரியா?
அப்போ நான் கேட்டதுக்கு சொன்ன இந்த பிள்ளைங்களோட என்னுடைய போகிறதுக்கு காய்ச்சபடி அதுக்கு நான் சொன்ன பிள்ளைங்க அப்படி கேட்டதுக்கு நன்றி, பிரச்சனை இல்லை. நான் ஸ்ரீகண்டு வந்து இப்போ உள்ள சூழ்நிலையில் அது எந்த படம் கஷ்டம், இல்லை படம் அப்படி இருக்கிற எல்லாமே இல்லை. ஒரு டைம் வந்து அப்படி இந்த நாளை சூழ்நிலையில் நின்று கொள்ளாது.
அது சரி, உண்மைதானா?
ஆனால் நான் இந்த ஊரோட இருக்கிறேன். ஒரு விஷயம்
அப்ப மற்ற அந்த கதை சொல்லல நீங்கள், அந்த மட்டக்களப்புல குடியுறவுகளுக்கு வந்து சொல்லுச்சு.
எது? ஓமாப்பா, பார்த்தீங்கன்னா சொல்லியலையாப்பா.
என்ன கொடுக்குறேன்?
இப்போ ஒரு அக்கா வந்து சொன்னவாப்பா, அங்கேருந்து வந்த குடிவுரலுக்கு செல்லக்கிளியப்பா கண்டிப்பாக கூட்டி கொண்டு வரட்டுமா.
எப்போ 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 எப்போ
10ஆம் தேதி. 10ஆம் தேதி.
8ஆம் தேதிக்கு முடிய 10ஆம் தேதி.
10ஆம் தேதியோ?
10ஆம் தேதியோ?
8ஆம் தேதி முடிஞ்சு 10ஆம் தேதி அது போய் நாங்கள் 10ஆம் தேதி பின்னரவே போகலாம்.
ஓ ஆ
இப்போ நான் வரது
கதைக்கு வாரன் சும்மா வந்துரு.
அப்படி அப்படி நல்ல எப்படி நான் சும்மா சொன்னேன்.
இல்லை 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 இல்லை. அதுவும் சும்மா
போக மாட்டீங்க.
மத்திய விளையாட்டு எடுக்கடவுளே என்ன
முதல் அனுபவம் இருக்கு எங்களுக்கு. ஒரு அப்புறம் செஞ்சு உங்களை கூட்டிட்டு போனோம். அது மாதிரி இல்லை இது. இது கொஞ்சம் ஆட இங்க எந்த செல்லம் வந்தது சாப்பாடு
இந்த சாப்பாட்டோட வந்துட்டாங்க. சாப்பாட்டோட
எப்படி இருக்க?
எப்படி இருக்கா
உடம்பு இருக்கிறோம்.
வீடியோ போகுது இல்லை?
என்னண்டு வீடியோ போகுது.
வீடியோ போகுது.
அது பாப்பா சாப்பாட்டை காட்டுங்க. ஸோ அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடியப்பமும் அந்த மூன்றாம் தண்ணியில பாலில் வச்ச
மற்ற என்ன சொதியும்
இது காஜு.
சொதிக்கும்.
மற்ற இந்த கசுப்பதை எனக்கு யாரோ சொன்னது,
இது நேற்றுக்கு
என்ன காசு போத
நான் இதுக்கு இதுவும் சாப்பிடலாம்னு சொன்னது.
காய்ச்சி பழம். அப்போ சாப்பிடலாம், நீங்கள் சாப்பிடுங்க.
அப்படி மட்டும் கேட்கறீங்களா?
மற்ற நிறைய பேர் வந்து கொமெண்ட்ல எழுதி இந்த அப்பா வந்து மிளகு ரசம் குடிக்கட்டுமா, இஞ்சி சாப்பாட்டில் கலக்கட்டுமா, உள்ளி.
மற்ற அது மாத்திரம் இல்லை, இஞ்சியை ஒரு அரியவியலை அழிச்சு போட்டு நீங்கள் ஒரு 5-6 கூடு 3 5 கூடு நடுவே சாப்பிடணும் எல்லாம் சப்பி சாப்பிடலாம்னு சொல்லி இதை பற்றி நடுவே ஒரு பொம்பளை உண்மையாக வந்தபடி.
ஓமா விடுங்கட்டு. ஆ ஆ சும்மா நம்ம பாப்பாவுக்கு என்ன மாதிரி இருக்கு?
அப்பப்ப நான் இருந்த மாதிரி இருக்காரு.
அப்ப பாக்க தொப்பி கொடுத்து கூடாது பாத்திய.
அதான் குளிருக்கு.
ஆமாம், அது குளிச்சு குளிச்சு எங்கே நேரடியாக எடுத்தோம்.
ஓ
அது கிட்ட கொஞ்சம் ஞாபகம் வந்து போகக்கூடாது.
நேரடியால் எடுத்து இல்லை, இதுக்குள்ள கேமரா கூட்டி கிடக்கு. அப்ப அப்ப இந்த கேமரா கூட்டி இருக்கு
இருக்கு.
என்ன
தம்பி.
ஓ
ஏன்டா என்ன செய்யறேன்னு பாக்குறக்காக கேமரா கூட்டி வச்சு
செய்யறான்னு பாக்குறாரு.
ஓ அப்படி
கிடக்கு தொப்பியில.
அதுதான்.
அதுதான்.
ஏனண்டா ஒரு இடம் நகரக்கூடான்றாங்க அப்பாவை.
அவன் அப்படிதான் வந்து கிருஷ்ணாவளி போட போகிறான். ஆளுக்கு கும்பத்திலாம் கவரா போட்ட வழியாக வரும்.
அதுதான் சொல்லிட்டார்.
எங்கேயாருமே மறுபடியும் பலிக்கிட்டு தெரிஞ்சியா இருந்தால் நான் திரும்பி பெற மாட்டேன்.
உண்மைதான்.
ஆனா இருந்தாலும் உங்களுக்காக சுமன் சரியா கஷ்டப்பட்டவன்.
உண்மைதான். ஐயோ ஐயா,
ஓ பா
ஏனெண்டா அவன்
என்ன
அவன் உண்மையாக அந்த எந்த நேரமும் இல்லை
அந்த மதிய நேரம் வலிக்கு வழியில.
அவன் அப்ப உங்களை பார்த்துட்டு வந்த அப்புறம் மூ மாறிட்டு
உண்மையாக அந்த பிள்ளை.
ஆ
மதியாமோ.
மற்ற ரெண்டு பேரும் வருவாங்க, ரெண்டு பேரும் வருவாங்க.
ரெண்டு பேர் ஜோந்துக்குட்டியும் மாறுறது.
ஓ, ரெண்டு பேரும் வருவாங்க.
இன்றைக்கு ஜோந்துக்குட்டி மாமாவோட இங்கே போட்டதாகும்.
இன்றைக்கு சோத்துக்குட்டி வரையில. ஓ, கண்டிப்பாக.
சுமிந்தா வந்தது.
மற்ற நான் கொண்டு வந்துட்டு சாப்பாட்டை சாப்பிடும் மட்டும் இருப்பாங்க.
பார்த்தீங்களா?
ஓ, அந்த இடத்துலயே வந்து தண்ணியும் அது எல்லாம் தந்துட்டு சாப்பிடணும்னு சொல்லி போட்டு பார்த்துட்டே இருப்பாங்க.
ஏன்னா உங்களுக்கு சாப்பாடை தந்து பாக்குறது இது நடக்குது அப்படி நடக்காட்டி தாங்களே சாப்பிடுறது.
ஓ, அது அது என்ன செட்டிங்கோ தெரியல. உண்மையாக அந்த பிள்ளைகள் என்னோட வந்து இருப்பாங்க.
உண்மைதான். மதியமும் பார்த்தீங்கன்னா நானும் வந்து இப்போ சமைக்கிறதுல தானே மதியமும் அக்கா வந்து தீட்டல் சோறெல்லாம் காய்ச்சி எல்லாம் அப்பாவுக்கு அந்த குத்தரிசி அது மற்ற அரிசி சாப்பிடக்கூடாது தீட்டல் சோறு வெள்ளை கறிகள் அது இதுகள் ஓ கொஞ்சம் அரைச்ச இதுகள் கொஞ்சம் போட்டு காய்ச்சி உப்பு எல்லாம் சரியாக குறைச்சி இல்லாட்டி செல்லக்குடி உப்பு கேட்கும் அடிக்கடி வந்து.
ஓ ஆ வெள்ளைக்கறி மற்ற கறிக்கு கொஞ்சம் உப்பு புளிகளை எல்லாம் கொஞ்சம் குறைச்சி. ஓ, குறைச்சி அது இனத்தமோ இப்படி ஒரு சாப்பிடுவோமே என்று.
அதுதான்
ஆனால் இருந்தாலும் அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த நாளையில் எத்தனை பேர் இன்றைக்கு சின்ன வயதில் கூட ஒரு வார கறிக்கோ புளியோ சாப்பிட்டு கொள்ளலாம் நிலைமையில பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மைதானே அப்பா.
ஆனால் இருந்தாலும் நாங்கள் இன்றைக்கு 60 கடந்து அப்பால தான் எங்களுக்கு இப்படியான ஒரு பிரச்சனை. அதுவும் எல்லாம் சிம்பிளாக மாறும்.
அது மாறிடும்.
ஓகே, ரைட், எல்லாம் மாறிடும், எல்லாம் பறந்துடும்.
எல்லாம் மாறி எல்லாம் மாறி செல்ல கிளிய பார்க்க எல்லாம் பறந்துடு.
ஓகே, அதை தான் சொல்ல மாட்டேன்.
மறுபடியும் ஆடலும் பாடல் நிகழ்ச்சிகளோட சந்திப்போம்.
கண்டிப்பாக
சந்திப்போம், கண்டிப்பா சந்திப்போம். பாட்டு பாட்டு பாட எல்லாம்
இன்னும் கவலை கவலை உண்மையாக அதுதான் உண்மை. அதுதான் நம்ம என்ன செய்யறது?
என்னடா சுமன் அந்த சைக்கிள் ஒழிச்சு விட்டுருக்கேன்னு சொல்லாதீங்க.
சைக்கிள் அது சொல்லக்கூடாது.
அந்த இடத்துல சொன்னால் கவலை வரும், சொல்லாதீங்க.
சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. கவலையா
இடம் இடம் அப்படியான இடம்.
அப்பாவுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள் இல்ல.
வந்தோடனே தான் கேட்டிருப்பேன் போல.
ஓ சைக்கிளை தான் வந்தோன்னு கேட்டோம்.
அதான் கேட்டிருப்பேன்.
அப்பாவுக்கு இப்ப சைக்கிள் இல்ல, ஒளிச்சாச்சு நடக்க கூடாதுன்னு சொல்றக்காக விட்டு கிடக்கு.
இல்லை, ஒரு தனி நான் கேட்டதுதானே.
நீ மேற்பார்வையாளர் இங்க நான் இருப்பேன், அப்பாவும் இருப்பேன்.
ஆமாம். ஓ,
அவ்வளோ வேண்டாம்.
இனி இறங்கவே இல்லை அதப்பா.
அடங்கிறா ஒன்றும்
நிறைய ரூல்ஸோட நாள் வந்துருக்கு மந்தியில இருந்து.
வந்து அப்படி இருந்தாலும் சொன்னாங்கள் சில பேர் மோட்டர் சைக்கிள் தான் கொண்டு வர போகிறோம்.
எங்க தம்பிக்கு ஒரு கோல் அடிங்க தான், ஒரு கோல் அடிங்க. அப்பா இங்க போப்புற மோட்டர் சைக்கிள் என்ன குழுங்க குழுங்க.
இல்லை, அப்படி இல்லை நான் சொன்னேன். சரி, பிரச்சனை இல்லை, இப்போ இல்லை வருவேன் தான் சொல்லி கிடக்கேன். இல்லை, பிரச்சனை நடந்துக்க வேண்டாம், மோட்டர் சைக்கிளில் வந்திருக்கா டக்குன்னு போக மாட்டேன். சரி, சும்மா அப்படிதான்,
நிறைய பேர் அப்பாவே.
அதுதான்
எங்கள் ஊருக்கே அப்படிதான்.
என்ன அப்படித்தான் நாங்கள் மக்களை சேர்த்து வச்சுக்கோங்க.
அது உண்மைதான்.
அன்பால எல்லாரையும் சேர்த்து வச்சிருக்கோம்.
கண்டிப்பா
அப்ப கட்டாயம் போகக்கூடிய சூழ்நிலை என்ன செய்யறது
இன்றைக்கும் அதுதான் இன்றைக்கு உண்மையாக எங்கள் வீடியோவிலையும் குண்டக்கா தங்கச்சிக்கார என்னோட அப்படியே லைன் ரெண்டு காய்ச்சினேன். அப்படியே கை கேட்கலாம் சொன்னேன்.
குண்டக்காண்ட.
நீங்கள் என்ன செய்தாலும் இப்படி தானே ஜனங்களை எல்லாம் சம்பாதிச்சு வச்சுக்கிறீர்கள் என்று சொல்லி அவர் சொல்லி உண்மையாக காய்ச்சிருந்தா அது நன்றி. அதோட நினைக்கலாம்.
உண்மை. ஸோ மற்றது வந்து நீங்களும் வந்து நிறைய நேரம் கதைக்கிறதும் வந்து கூடாது.
கிடைக்கல உண்மைதானோ.
அதான்
அப்போ நாங்கள் வந்து இதோட இந்த வீடியோ முடிப்போமே.
ஓகே, நிறைய பேர் வந்து அப்பாக்கா வந்து எல்லாம் ஜெபம் பண்ணு சொன்ன நீங்கள் எல்லாம் அப்பா கொண்டும் வராத ஒன்றும் வராத மாதிரி சொன்ன மாதிரியே ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாம். ம்.
அதே மாதிரி அப்பா வந்து உங்களோட கண் முன்னால இருக்கிறேன்.
அதை விட அது மாத்திரமல்ல, எத்தனை பேரோ கண்டிப்பாக எத்தனை பேரோ எங்களை வீடியோ இந்த கோல் எடுத்து கதைக்காரர்கள் உண்மையாக இல்லை.
கோல்
அதை சொல்லிடலாம் உண்மையாக.
ம்.
அதுதான். அதை விட காலமே பின்னேரம் இரவு இருந்தாலும்
அப்ப பாருங்க, அந்த வாட்டில் நின்றாலும் அந்த பொழுது போறதுக்கு அந்த கோல் எடுத்து காய்ச்சா
அதுதான் பிரச்சனை.
அதுதான் பார்த்தேன்.
போற நேரம் போல.
அட்டெண்டர்
அதுதான் ஓ
சரியா?
இவர்கிட்ட போன குறைச்சி வாங்கி
பெரிய என் காலையிலே வந்து வந்து என்ன சொல்றேன், இந்த ஆளுக்கா என்ன இப்போ கூழ் வேலை என்ன கதை என்ன கதை அதுதான் அப்படியெல்லாம் சந்தோஷமாக முடிஞ்சு வந்துட்டோம்.
அதான் அதான்.
பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டியதுதான் உண்மை.
நல்லபடியா நடக்கும்.
ஒரு கவலை இல்லை.
சரி, இப்போ என்ன
சரி,
கண்டிப்பா நாங்களும் வந்து அப்பா வடிவா பார்ப்போம் என்ன?
அப்பப்பா நான் வேங்க
இப்போ பக்கத்தில் இருக்கும் பாருங்க உங்களுக்கு.
வேற முடியாது.
அது சரி, சாப்பாட்டாலே அப்பா எனக்கு தான் இனிப்பில்லா சாப்பாடு.
சாப்பாடு ஆனால் இருந்தாலும் இந்த கைவண்ணத்துக்கு கிடையாமல் போச்சு.
எந்த கைவண்ண இப்போதைக்கு உங்களுக்கு காட்டி தர மாட்டேன்.
அதைத்தான் சொல்றேன். அது ஒரு
என்ன இப்ப
காட்டி தர விடாத போய் வந்துட்டு இருக்கேன்.
சில பேர் கவலை கவலை கவலை.
வருத்தங்கள்ல இருக்கிறீங்க,
ஓமோ
அதான் பூரா எல்லாம்
செம்பருத்தி.
அல்லாட்டி நல்லா என்ன விடுவான்.
அதான் இனி விட மாட்டேன் அப்பா பயத்தில்.
ஓ பயத்தில்.
சரி, ஓகே. அப்ப நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம்.
ஓகே,
மறுபடியும் வந்து எங்கள் அன்பு செலுத்திய எல்லா உறவுகளுக்குமே நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிக்கிறோம்.
மிகவும் நன்றி நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திக்கிறோம்.
ஓகே.
பாய்.
பாய்.
பாய்.